வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து உண்மையை தெரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம கார்த்தி ராஜசேதுபதியோட பேரந்தா அப்படின்னு வந்து உண்மையை தெரிஞ்சு ஆடி போகிறாங்க. அதுக்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னு தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு பயங்கரமான சந்தேகம் நம்ம ராஜா மேலே. ராஜா வந்து யாருன்னு வந்து தெரிஞ்சுக்கிடணும். ஏன்னா என்னோட தங்கச்சி சந்திராவும் அடிக்கடி வந்து ராஜா வந்து ராஜ சேதுபதியோட பேரந்தான் அப்படின்னு வந்து சொல்லுறா. அதுவும் காளியம்மா, சிவனாண்டி எல்லாருமே வந்து சொல்ல நேரம் எனக்கு இந்த சந்தேகத்துக்கு கண்டிப்பாக ஒரு தெளிவு கிடைக்கணும். அதுக்கு இங்கே இருந்தால் பத்தாது, நம்ம சென்னைக்கு போனாதான் இதுக்கான ஒரு விடை கிடைக்கும் அப்படின்னு வந்து சென்னைக்கு கிளம்பி போகிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. அங்கே ஒரு டிடெக்டிவை வந்து சந்திக்கிறாங்க. என்ன சாமுண்டேஸ்வரி, என்ன இவ்வளோ தூரம் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எல்லாம் நான் வந்து என் வீட்டுக்குள்ளே என்னை சுற்றி என்ன நடக்குன்னு நான் முறை தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி, உன் வீட்டுக்குள்ளே என்ன நடக்குது சொல்லு சாமுண்டேஸ்வரி அப்படின்னு வந்து கேட்க நேரம், என்னோட மாப்பிள்ளை நான் ராஜா, அவரை பற்றி தான் நான் இப்போ சொல்ல வரேன். அவர் எனக்கு ஏகப்பட்ட நல்லது செய்திருக்காரு. என் வீட்டில் டிரைவராக வந்து வேலைக்கு பார்த்தாரு. வந்த இடத்துல என் மகளை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குற அளவுக்கு அவர் எனக்கிட்ட நல்ல மதிப்பை வந்து சம்பாதிச்சாரு. இப்போவும் அப்படிதான் என்கிட்ட வந்து நடந்துக்கிட்டாரு. அவர் எங்கள் வீட்டுக்காக ஏகப்பட்ட நல்ல விஷயம் செய்திருக்காரு. ஆனால் எனக்கு அவர் ராஜ சேதுபதியோட பேரனா இருப்பாரோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்னா அவர் வந்து அந்த குடும்பம் எனக்கு வந்து விரோதி, அந்த குடும்பத்தை சார்ந்தவராக இருப்பாரு அப்படின்னு வந்து நினைக்கிறேன் அப்படின்னு வந்து சந்தேகம் என் தங்கச்சி இன்னும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வச்சு தான் நீங்கள் கண்டுபிடிச்சி தரணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜாவோட ஃபோட்டோவை காட்டி டிடெக்டிவ்கிட்ட வந்து காட்டுறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. ராஜ சேதுபதியோட பேரந்தான் அப்படின்னு வந்து ஒருத்தரை என்கிட்ட காட்டுனாங்க. அவரை வந்து நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். ஆனால் எனக்கு கொஞ்சம் கூட அந்த குடும்பத்துக்கும் அவருக்கும் சம்மந்தம் இருக்குன்னு தெரியலை. என் மாப்பிள்ளை தான் வந்து பேரனா இருப்பாரோன்னு உள்ள சந்தேகம் எல்லாத்துக்கும் ஏற்படுறது மாதிரி எனக்கும் ஏற்பட்டிருக்கு. அவர் யாரு என்ன யாதுன்னு எனக்கு தெரியப்படுத்தணும். அதுக்காக தான் நான் உன்னிட்ட உதவி கேட்குறேன். ஏன்னா அவரோட பேர் உண்மையான பேர் ராஜா தானா இல்லை வேற பேர் இருக்கா அப்படின்னு எனக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னு வந்து சாமுண்டேஸ்வரி வந்து சொல்கிறாங்கங்க. அவர் ஃபோட்டோ என்ன இருக்குது, இதை உனக்கு நான் அனுப்பி வைக்கிறேன், இதை பார்த்துக்க. அவரை பற்றிய முழு டீட்டெயிலும் எனக்கு இன்னும் 2 நாளில் எனக்கு வேணும் அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து சொல்கிறாங்கங்க. எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லை, எனக்காக இந்த உதவியை நீ பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிட்டாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. இந்த விஷயம் வெளியே யாருக்கும் தெரியாதவாறு பார்த்துக்கிடணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி சாமுண்டேஸ்வரி, உனக்காக நான் இதை பண்ணுறேன் அப்படின்னு வந்து அவங்க டிடெக்டிவும் வந்து நம்ம சாமுண்டேஸ்வரிட்ட வந்து சொல்லிடுறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம சந்திரகலா, காளியம்மா, சிவனாண்டி இவங்க எல்லாம் பயங்கரமாக ஒரு திட்டத்தை போடுறாங்க. நம்ம திட்டம் போடுறது எல்லாத்தையும் இந்த ராஜா வந்து தவிடுபொடி ஆகிறான். அதே நேரத்தில் அவனை வந்து இப்போ நம்ம அவனை மாட்டி விடணும்னா சாமுண்டேஸ்வரிட்ட ஒரே வழிதான், அந்த ராஜசேதுபதியோட பேரன் தான் இந்த ராஜா அப்படின்னு வந்து சாமுண்டேஸ்வரிக்கு வந்து நம்ப வைக்கணும். அப்பதான் அவ வந்து கண்டிப்பா இந்த ராஜாவை வந்து விரட்டி அடிப்பா. நம்ம கண்ணு முன்னாடியே இந்த ராஜாவை கழுத்தை குத்தி சாமுண்டேஸ்வரி வெளியே விரட்டி விடணும்னா இந்த ராஜசேதுபதியோட குடும்பத்தோட பேரன் தான் இவன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நிரூபிக்கணும் அப்படின்னு வந்து நம்ம காளியம்மா, முத்துவேலு, சிவனாண்டி இவங்க எல்லாம் பயங்கரமா வந்து திட்டத்தை போட்டுட்டு இருக்காங்கங்க. எப்போ பார்த்தாலும் அந்த ராஜா கிட்ட நம்ம தோத்துட்டே இருக்கோம். ஆனா இந்த தடவை அவனை நம்ம மாட்டி விட்டு அவனையே திக்கு முக்காட வைக்கணும் அப்படின்னு வந்து அவங்க பயங்கர திட்டத்தை வந்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவன் தான் ராஜ சேதுபதியோட பேரன் அப்படின்னு வந்து சாமுண்டேஸ்வரிக்கு தெரியாதவாறே அவன் நல்லாவே கேம் பண்ணி போயிட்டு இருக்கான். ஆனால் அதை நம்ம தடுத்து நிப்பாட்டி ராஜ சேதுபதியோட பேரன் தான் இவன் அப்படின்னு வந்து சாமுண்டேஸ்வரிக்கு வந்து தெரிய வைக்கணும், அதில் தான் நம்ம இருக்கு அப்படின்னு வந்து சிவனாண்டி சொல்கிறாங்க. சரியா சொன்ன மோகனே, இந்த தொடவு அவன் நம்ம கண்ணுலேருந்து தப்ப முடியாது, நம்ம விரிச்ச வலையில மாட்டி தான் ஆகணும் அப்படின்னு வந்து காளியம்மா நினைக்கிறாங்க. அவை மட்டும்தான் இந்த சாமுண்டேஸ்வரி குடும்பத்தை காவல் காத்துக்கிட்டு அந்த குடும்பத்துக்கே ஒரு பலமாட்டு இருக்கான், அவனையே நம்ம ஆட்டங்கான வைக்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. நம்ம ரேவதி வந்து ராஜா வருவாங்கன்னு ரூமில் காவல் இருக்காங்க. அந்த நேரம் தான் நம்ம ராஜாவை வந்து கதவை அப்படியே வந்து பூட்டாங்க. என்ன ராஜா நீயே பூட்டிட்ட அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்குறாங்க. எப்பவும் நான் தான் நம்ம ரூம் கதவை பூட்டுவேன், ஆனால் இன்னைக்கு நீ என்ன பூட்டியிருக்கானா உனக்கும் அந்த லவ் வந்துட்டுல அப்படின்னு வந்து நம்ம ரேவதி வந்து ராஜாவை பார்த்து கேட்குறாங்க. என்ன நீ பண்ணதெல்லாம் சின்னத்தனமாக இருக்குது, அப்படியெல்லாம் எனக்கு உன் மேலே லவ்வே வரலை. ரேவதி நீ பண்ணதெல்லாம் பார்த்தா எனக்கு எரிச்சலாக வருது, நீ ஏன் இப்படி நடந்துக்கிட அப்படின்னு வந்து காய்ச்சி பூச்சினி நம்ம ரேவதிட்ட கத்த ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம ராஜா. ஏன் ராஜா என் புருஷா எதுக்காக நீ வந்து இப்படி பேசுகிற, கொஞ்சம் கூட என் மேலே உனக்கு பாசம் இல்லையா, ஏன் இப்படி நடந்துக்கிட அப்படின்னு வந்து அந்த இடத்துல ரேவதி வந்து நம்ம ராஜாவை வந்து கேட்குறாங்க. நீ செய்யதெல்லாம் பார்த்தா எனக்கு அளவுக்கு மீறி கோவம் வருது, உன்கிட்ட வெளிக்காட்டாம இவ்வளோ நாள் இருந்துட்டேன், ஆனால் இனி வந்து நீ செய்யதெல்லாம் பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன் ரேவதி அப்படின்னு வந்து சொல்கிறாங்கங்க. ரேவதிக்கு என்ன பண்ணணும்னு தெரியல, அழுதுகிட்டே இருக்காங்க. அதே நேரம் நம்ம கார்த்தி வந்து போர்வையை இழுத்து மூடி தூங்கிறாங்க. நம்ம ரேவதி வந்து பாட்டிக்கு கால் பண்ணலாம் அப்படின்னு வந்து அழுதுகிட்டே பாட்டிக்கு கால் பண்ணி, என் பாட்டி உன் பேரை வந்து என்ன என் மேலே வந்து கோவப்படாரு. நீ சொன்னது மாதிரி அவங்க அம்மா மாதிரி நான் அவனை பார்த்துக்கிடணும்னு நினச்சேன். ஆனால் அவர் என் மேலே கோவப்படுறாரு பாட்டி அப்படின்னு வந்து நம்ம ரேவதி வந்து அழுறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத ரேவதி, கண்டிப்பாக காலப்போக்கில் அவன் மனசை மாறும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பாட்டி சொல்கிறாங்க. நானும் எவ்வளோ நாள் பாட்டி நான் பொறுமையாக இருப்பேன், ஆனால் அவன் எனக்கிட்ட வந்து அவ்வளோ வந்து பாசத்தை காட்ட மாட்டேங்காரு அப்படின்னு வந்து நம்ம ரேவதி வந்து வருத்தப்படுறாங்க. பரவாயில்ல ரேவதி, அவன் கண்டிப்பாக உனக்காக ஒரு நாள் மாறுவான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பாட்டியை வந்து சொல்கிறாங்கங்க. அவர் என்னை விட்டு ஒதுங்கி ஒதுங்கி போனாலும் நான் விடாமல் பாட்டி அவரை துரத்தி துரத்தி லவ் பண்ணுறேன். ஆனால் ஏன் தான் அவர் என்னை புரிஞ்சுக்கிட மாட்டேங்கானே தெரியலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்கங்க. காலையில் முழிச்சு பார்த்தா நம்ம கார்த்திக்கு பயங்கர ஷாக்கு. ரேவதியை காணல, ரேவதி எங்கே போயிட்டா அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க. ஆனால் ரேவதி வந்து காலையிலே வந்து வருத்தத்தோட சாமியை கும்பிடலாம் அப்படின்னு வந்து கோயிலுக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லலாம். இந்த சைடு நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு ஃப்ரெண்டு டிடெக்டிவ் வந்து நல்லாவே வந்து தேடு கார்த்தி வந்து யார் அப்படின்னு வந்து விசாரித்து உண்மையாட்டே நம்ம சாமுண்டேஸ்வரி நினச்சது கரெக்டு தான். ராஜசேதுபதியோட பேரன் தான் இந்த ராஜா. அப்போ எதுக்காக அவன் வந்து பொய் சொல்லிட்டு இந்த குடும்பத்தில் வந்து டிரைவராக வேலை பார்த்துருக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க. யோசித்துக்கிட்டு இதில் ஏதோ இருக்குது, கண்டிப்பாக நம்ம சாமுண்டேஸ்வரிக்கிட்டே வந்து இப்போவே இந்த விஷயத்த சொல்லியே ஆகணும் அப்படின்னு வந்து காலை போடுறாங்க. இந்த சைடு சாமுண்டேஸ்வரி இவ வந்து தகவலை கொடுத்தல, இப்போ கண்டுபிடிச்சிட்டா நம்ம மாப்பிள்ளையை பற்றிய டீட்டெயிலை அப்படின்னு வந்து அந்த ஃபோனை வந்து எடுத்து சொல்லு, கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம், நீ நினச்சது சரிதான், ராஜ சேதுபதியோட பேரன்தான் உன் மாப்பிள்ளை ராஜா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு தூக்கி வாரி போட்டது மாதிரி நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து நிற்கிறாங்க. இத்தனை நாளாக உண்மையை மறைச்சி எதுக்காக இங்கே வந்து டிரைவராக வந்து நடித்து கிட்ட அவ்வளோ ஒரு நல்ல மதிப்பையும் சம்பாதிச்சு எதுக்காக வந்து இப்படி வந்து இருக்கணும், அவருக்கு இருக்க வசதிக்கு எப்படியோ வாழலாமே அப்படின்னு வந்து பயங்கரமான வந்து கோபம் வருது நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு. ஏன் இவ்வளோ தூரம் வந்து மறைச்சிட்டாரு இவர் உண்மையை அப்படின்னு வந்து நினச்சி கோபத்தோட வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து வரட்டும் இன்னைக்கு அப்படின்னு வந்து நினைக்கிறாங்கங்க நம்ம ராஜாவை.